புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அடுத்த மாந்தாங்குடி கிராமத்தில் அக்னி காளியம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு நெருப்பை விழுங்கி பக்தர்களுக்கு அருள்வாக்கு கூறும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த ஆலயத்தில் வைகாசி திருவிழா கடந்த 2ஆம் தேதி காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்வான பால்குடம், காவடி எடுப்பு மற்றும் கரகம் எடுக்கும் நிகழ்ச்சி நேற்று நடைபெற்றது. இதில் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். பின்னர் காளி வேடமணிந்த கோவில் பூசாரி எரியும் நெருப்புக்கட்டையை எடுத்து கடித்து விழுங்கியபடி பக்தர்களுக்கு அருள்வாக்கு கூறினார். இந்த ஆலயத்தில் வழிபாடு நடத்தினால் வேண்டியது நிறைவேறும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக இருக்கிறது.
ஓம் சக்தி, ஓம் சக்தி.
போன வருஷம் நான் அம்மா கிட்ட ஒரு வேண்டுதல் வச்சிருந்தேன். அது நல்லபடியா நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ அதனால இந்த வருஷமும் நான் அம்மாவோட கோவிலுக்கு போய் அதில் கலந்துக்கிட்டு இந்த வருஷமும் ஒரு வேண்டுதல் வச்சிருக்கேன். ஸோ அதனாலதான் அந்த கோயிலுக்கு வந்திருக்கேன். அதே மாதிரி இந்த கோவிலை நிறைய பேரை பார்க்க முடியுது. இது அம்மாவால கிடைச்ச குழந்தை, இது அம்மாவால கிடைச்ச வாழ்க்கைன்னு. அதே மாதிரி உங்க எல்லாருக்கும் அம்மாவால ஆசீர்வாதமும் அருளும் பெருகணும். அதனால எல்லாரும் அம்மாவை தேடி வாங்க.